Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So Tuesday special முருகருடைய message என்ன அப்படின்னு பார்க்கலாம். மோரோவர் பொங்கல் திருநாள் அண்ட் திருவாதிரை எல்லாமே கூடிய ஒரு சிறப்பான நாள். முருகருடைய மெசேஜ் என்ன இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? So let us start with Lord Murugar message. கர்ம வினை தீரும். வாவ். ஸோ கர்மா, இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் வந்து தீரும் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்குறாரு. ஓகே, ஸோ இனி கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அதை மீறி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அந்த ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஓகேவா? ஸோ tarot card messages என்ன பார்க்கலாம். Six of Wands and Six of Wands is clarified by Wheel of Fortune, Two of Pentacles, King of Swords. So கர்ம வினை இங்கே தீரும்னு சொல்லிட்டாரா? ஸோ that ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான சக்ஸஸ் வந்து வருது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே குழப்பத்திலேருந்து விடுபடுங்க, ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க, அதற்கான நேரம் வந்துடுச்சு. இதுவும் வந்து கர்மா குறிக்கிற Wheel of Fortune. Okay, so உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு மாற்றம் வருது, சேஞ்ச் வருது. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக வந்து டிசைட் பண்ணுங்கள், எமோஷ்னலாக வந்து எதையும் யோசிக்க தேவையில்ல. இந்த வெற்றிக்கான பாதையை நீங்கள் வந்து திட்டம் போட்டு அதை செயல்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கான வெற்றி தானே வந்து நடக்கும். நிறைய வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். அது எல்லாமே வந்து சரியான முறையில் நீங்கள் ஒரு அந்த ஒரு திட்டம் தீட்டுறது தான் இன்டலெக்சுவலாக. King of Swords. Okay, financial சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, கரியர் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி. ஓகே, ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்களுக்கான கடவுள் அருளால் கிடைக்கப்பட்ட அந்த அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, விவேகம், அதை வந்து பயன்படுத்தி உங்கள் குழப்பத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு வெற்றி பாதையை நோக்கி போவீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் முருகர் தராரு. ஓகே, வாவ், சூப்பர், மெஜிஷியன், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அண்டு உனக்கு வந்துட்டு நான் எல்லா பவரும் கொடுத்துருக்கேன் அப்படி சொல்கிறார். இன்ஃபினிட்டி, கை ஒரு கை மேலே இருக்கா, ஒரு கை கீழே இருக்குது இல்லையா? இது வந்து அங்கே டிவைன்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பிளெஸ்ஸிங் ரிசீவ் பண்ணி இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கான ஒரு திறமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அதை வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் எது நினச்சாலும் அது வந்து உங்களால் சாதிக்க முடியும். ஓகே, ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளமால் ஸ்டக் ஆகி இவ்வளோ ஒரு will power உள்ள ஒரு பர்சன் நீங்கள் அந்த பவரை வந்துட்டு அந்த ஸ்டக்கான ஒரு ப்ராப்ளம்னால வந்துட்டு உங்கள் பவர் ஸ்டக் ஆகக்கூடாது.
So Magician is clarified by Six of Pentacles. பாருங்கள், அதே தான் இங்கேயும். இங்கே வந்து உங்களால் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், ஹெல்ப் பண்ண முடியும். அண்ட் மோரோவர் உங்களுக்கான சப்போர்ட்டும் வந்து கிடைக்கும், ஹெல்ப்பும் கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு அமைதியான பாதைக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படின்ற ஒரு மெசேஜ், அருமையான மெசேஜ் கொடுக்குறாரு. Okay, so Page of Cups, ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு டிவைன்ட்டேருந்து வருது அப்படின்றதும் தெரியுது. ஸோ அது ஆஃபராகவும் இருக்கலாம், சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். ஓகே, சில அப்பாலஜியாகவும் இருக்கலாம், ரைட்? கர்ம வினைகள் தீரும். That means வந்து உங்களுக்கு மன்னிப்பு. நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணாமல் யாரும் இருக்க மாட்டோம். ஸோ அப்படி நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் அதற்கான மன்னிப்பும் வந்து டிவைன்ட்டேருந்து கிடைக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அண்ட் let's see, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அது உங்களுடைய வாழ்க்கையை சமநிலைப்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் தெரியுது. அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு ஃபுல் முழு உழைப்பையும் நீங்கள் போடணும். ஓகேவா? உங்களுடைய உங்களுக்கு எல்லா சாரி ஃபார் the disturbance, எல்லா பவரும் உங்களுக்கு இருக்குது. அந்த எஃபோர்ட், நீங்கள் அந்த எஃபோர்ட்டை வந்து போடணும். போட்டு உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு ஒரு சரியான பாதையில் நீங்கள் எடுத்துகிட்டு போ போகணும் அப்படின்ற ஒரு மெசேஜ். Wow, judgement. ம் பெரிய பெரிய விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கான ஒரு நீங்கள் ஒரு ரியலைசேஷன் வந்து கொடுக்குறாரு. டூ ஆஃப் ஸ்வாட்ஸ். இது வரைக்கும் எந்த பாதையை சூஸ் பண்ணணும் தெரியல. Two of Wands, planning planning planning, Queen of Swords, right? அந்த பிளானிங் பிளானிங்லேயே இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு டெசிஷன் வந்து எடுப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்குது. இந்த பாதை எது கண்ணை கட்டி இருக்கு இல்லையா, எந்த பாதையை சூஸ் பண்ணனே தெரியல, என்னன்னே தெரியல அப்படின்ற நிலை வந்து மாறி உங்களுக்கு என்ன ஆக போகுது, என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வரும். அண்டு குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது இங்கேயும் அதே தான், நீங்கள் ரொம்ப இன்டலெக்சுவலாக யோசிக்கணும். ஓகேவா? ஸோ எது சரியோ அதை நீங்கள் பண்ணியே ஆகணும். Because you are loyal அப்படின்றது தெரியுது. அண்ட் அந்த சரியானது எதுவோ அது வந்து உங்களுக்கு தெரிய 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 வரும், புரிய வரும். அந்த சரியானதை வந்து நீங்கள் செயல்படுத்துவீங்க அப்படின்ற ஒரு எனர்ஜி பார்க்க முடியுது. ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எடுத்தோம் அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சிட் சுச்சுவேஷனை பேலன்ஸாக கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் வெளிக்காட்டுறது ரொம்ப கொஞ்சமாக காட்டிக்கிறாங்க. சரியா? So Page of Cups, so love offer வந்து பண்ணுவாங்க, அப்படி பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்கிது. ரெண்டு பேருமே இப்போதைக்கு வந்து இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிகிட்டு இருக்கீங்க. அதில் வந்துட்டு அவங்க வந்து இப்போதைக்கு அவங்களுடைய சக்ஸஸை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய புரிதல், உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து, அதை நோக்கி உங்களுடைய பிளான் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவும் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் உங்களுக்கு வந்து வரும். அது ரிலேட்டடாக நீங்கள் ஒரு டெசிஷன் எடுப்பீங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. Okay, so wheel of fortune, அவங்க இப்போதைக்கு இமோஷ்னலி டிட்டாச்டாக இருந்தாலும் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கலாம். அவங்களுக்கு என்னதான் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் அவங்க இமோஷ்னலி டிட்டாச்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த இப்போது இவங்களுடைய இந்த குயின் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் நிலைமை வந்து மாறும். ஓகேவா? ஸோ மாறி ஒரு சக்ஸஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ முருகர் சொல்லிட்டார் இல்லையா, ஒரே வார்த்தையில் கர்ம வினை தீரும். Right? Okay, thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care, bye.
இந்த பதிவை பார்க்குற அனைவரும் கமெண்ட் செஷனில் ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.